வந்து அம்மையப்பன் காடு. அது வெற்றிக்கு, நல்லா சம்பாதிச்சு வெற்றி பெறதுக்காகத்தான் அந்த காடு. இந்த காடு விடுதலைக்கு. ஈசன் காடு ஒரு பக்கம் அம்மையப்பன் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் மனித குலத்தில் முதன் முதலாக ஈசனை மனைவியுடன் தர்ம பத்தினியுடன் சென்று சேர்ந்தவர் காகபுஜண்ட மகரிஷி. தன் ரிஷிபத்தினி பகுலாதேவியோடு சேர்ந்து சிவாம்சம் பெற்றவர். அதாவது ராஜ ரிஷி, மனித குலத்தின் ஆதி ரிஷி. அதனால் ஒரு பக்கம் காகபுஜண்டர் பகுலாதேவி, இன்னொரு பக்கம் அம்மையப்பன். இந்த காடு இது விடுதலைக்கு, லிங்கன் எம்ஜிஆர் வெற்றிக்குன்னு ரெண்டு கார்டையும் கொடுத்தேன். நான் வச்சுருந்த கார்டு ரொம்ப நாளாக நான் எனர்ஜைஸ் பண்ண கார்டு. பார்த்து அப்படியே கண்ணில் ஒத்திக்கிட்டார். ஒத்திட்டு நீங்களே வச்சுக்கோங்க, இது பாக்கெட்டில் இருந்தாலே நிறைய வெற்றிகள் நடக்கும், இன்னும் உங்களுக்கு நிறைய ஐயா யோசனை சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு.